ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட தேவைப்படாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு கொஞ்சமாக வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு கல் உப்பும் சேர்த்துக்கிறேன். கடைசியாக வந்து இந்த இது வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் போல் லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது வந்து டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் இந்த சட்னிக்கு. அதே மாதிரி அந்த மல்லி இலையோட கலரும் மாறாமல் நல்லா க்ரீன் கலரில் இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோன்னா சூப்பரான உடனடியான சட்னி ரெடி ஆயிரும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட நல்லாயிருக்கும். சாதத்து கூடயும் சாப்பிட்டுக்கலாம். சாண்ட்விட்ஜுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி, அரைச்சமாக சாப்பிட்டமான்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Bye friends.